பாதி உங்களுக்கு ரொம்ப சூப்பர், மீதி கொஞ்சம் நிதானமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு காலகட்டம் இருந்தாலும் நன்மைகள் நிறைய இருக்குங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், சரி எங்கெங்க இந்த காலகட்டத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டால் நாலே நாலு இடம் தான். ஒன்று, அதிக விரயங்கள் ஏற்படுகின்ற காலகட்டம். முன்பு கம்பேர் பண்ணும்போது ஓகே, ஆனால் இனிமேல் நல்லா படிக்கலாம், ஆனால் டவுன் ஆகாத கொஞ்சம் நீடிப்பாங்க, அதை கொஞ்சம் பார்த்துக்கிடணும். அதனை அடுத்ததாக தாயாரினுடைய உடல்நிலையில கொஞ்சம் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டியது மிக மிக அவசியமானது. ஆரோக்கிய அமைப்புகளிலும் உத்தியோக தொழில் அமைப்புகளிலும் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு காலகட்டமாகவே இந்த காலகட்டம் அமைகின்றது. பார்த்திருந்துக்கிடுங்க. பரிகாரமாக இறைவன் காலபைரவ பெருமானை வழிபாடு செய்வது மிக மிக நன்மை. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. iraikulumam நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, நம்ம இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து புத்தாண்டிற்கான பலாபலன்கள். அடுத்த பனிரெண்டு மாதம் உங்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான ஏற்றங்கள், எங்கெல்லாம் நன்மைகள், எங்கெல்லாம் நீங்கள் கொஞ்சம் நிதானமாக இருக்க வேண்டிய இடங்கள் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய வாழ்க்கைக்கான அடுத்த வருடத்திற்கான ஒரு வழிகாட்டுதலுக்கான ராசி பலன் இது. இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து புத்தாண்டு பலன்கள். சரிங்களா? இப்போ இதில் ஒரு சிறு தகவல் என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா அன்பு நண்பர்களே, நம்ம பார்க்க போகிறது எல்லாமே ஒரு பொது பலன்கள். சரிங்களா? இதோடைய பலம் அதிகபட்சம் ஒரு பத்து சதமானம், அதுக்கு மேலே இதற்கு முழுமையான பலம் கிடையாது. அப்போ எதுங்க முழு பலம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, நீங்கள் பிறந்த தேதி நேரத்தின் அடிப்படையில் ஒரு சுய ஜாதகம் இருக்குங்க, அதன்படி செல்லுகின்ற தசாபுக்தி தான் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அதனால் இதில் நம்ம சொல்கிற நன்மைக்காக ரொம்ப ஓவராக பில்டப் பண்ணிக்க வேண்டாம், தீமைக்காக ரொம்ப பயந்துக்கிட வேண்டிய அவசியம் இல்லை. இது ஒரு பொது பலன். அடுத்த பனிரெண்டு மாதம் பொது பலன் அடிப்படையில் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து எப்படி இருக்கு அப்படிங்கிறத நான்கு கிரகங்கள் சனி, ராகு, கேதுக்கள் மற்றும் குருவினுடைய அமர்வு மற்றும் நகர்வின் அடிப்படையில் நம்ம கணிச்சு சொல்ல போறோம்ங்க. அதனால இந்த ஆண்டு பொது பலன் அடிப்படையில் உங்களுக்கு எப்படி இருக்கிறது? வா Viruchigam, விருச்சக ராசி நேயர்களே, விருச்சகத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ஆண்டு அப்படி ஒன்றும் ரொம்ப சூப்பர்னு சொல்லிட முடியாது, பெருசாக ஏற்றம்னு சொல்லிட முடியாது. சரிங்களா? ஆனாலும் அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு சொல்லக்கூடிய நான்காம் இடத்துல இருந்து சனி விலகிறது ஒரு நல்ல மேன்மை. ஆனால் அதை ஈடுகட்டுற அளவுக்கு திரும்ப ராகு அங்கே உள்ள வந்துடுறார். ஆனால் ராகுவுக்கு நான்காம் இடம் பெரிய தீமையாக ஒன்றும் கருதப்படாது, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? அதே போல் இந்த ஆண்டினுடைய பாதி உங்களுக்கு ரொம்ப சூப்பர், மீதி கொஞ்சம் நிதானமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு காலகட்டம் இருந்தாலும் நன்மைகள் நிறைய இருக்குங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், சொந்த ஊரை விட்டு வெளிநாடு வெளிமாநிலம் போகிறதுக்கு யாரெல்லாம் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ அந்த ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டிலாம் நல்லபடியாக கைகூடி வரும், முதல் அமைப்பு. ரெண்டாவது, வேலை வாய்ப்புகள் இல்லாமல் யாரெல்லாம் தவிச்சுக்கிட்டு இருக்கீங்களோ, ஓரளவுக்கு நல்ல வேலை வாய்ப்புகளுக்காக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகளில் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், தாராளமாக முயற்சிக்கலாம். Second point. மூணாவதாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு மாறணும், இல்லை டிரான்ஸ்ஃபர் ட்ரை பண்ணணும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு அது சிறப்பான காலகட்டம். தாராளமாக முயற்சிக்கலாம். திருமணமே நடக்கலைங்க சார், நானும் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ஓஞ்சு போயிட்டேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த ஆண்டினுடைய முதல் ஐந்து மாதம் திருமணத்திற்கான அமைப்புகள் ரொம்ப பலமாக இருக்கின்றது. ஸோ நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஒரு அற்புதமானது ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. அதனை அடுத்ததாக புத்திரபாகியத்தில் இருந்து அந்த தடைகள் விலகக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டம். ஒரு சிலருக்கு மருத்துவ உதவிக்கு பிறகாகவும், ஒரு சிலருக்கு அதேபோல் குலதெய்வ வழிபாட்டுக்கு பிறகாகவும் புத்திரபாகிய அமைப்புகள் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த காலகட்டம் இந்த காலகட்டம். சரிங்களா? இதெல்லாம் ஒரு நல்ல அமைப்பு. படிப்பில் இருந்து வந்த மிக கடுமையான மந்தத்தன்மை விலகி ஓரளவு பிள்ளைகள் படிப்பதற்கான ஒரு முயற்சிக்குள்ள நகருவாங்க. ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா? ஆக இதெல்லாம் ஓரளவுக்கு நன்மைக்கான அமைப்புங்க. சரி, எங்கெங்க இந்த காலகட்டத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டால் நாலே நாலு இடம்தான். ஒன்று, அதிக விரயங்கள் ஏற்படுகின்ற காலகட்டம். அப்போ நம்ம என்ன பண்ணணுங்க, கூடுமானம் வரையிலும் சுப விரயங்களாக அவற்றை மாற்றிக்கொள்வது நல்லது. தேவையில்லாத விஷயங்களுக்காக விரயங்களை தவிர்க்கணும். ரெண்டாவது, பள்ளி பருவத்து பிள்ளைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதான ஹெல்த்தில் தொந்தரவுகள் நீடிக்கும். என்ன இருந்திருக்கும், அது கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகாத, ஆனால் கட்டுக்குள்ளே வந்துடும், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனாலும் விட்டுக்குறை தொட்டக்குறையாக ஹெல்த்தில் அடிக்கடி தொந்தரவுகள் நீடிக்கும். அல்லது படிப்பில் கொஞ்சம் சேட்டை பண்ணுவாங்க, படிக்கிறதுல கொஞ்சம் டல் அடிக்கும். முன்பு கம்பேர் பண்ணும்போது ஓகே, ஆனால் இனிமேல் நல்லா படிக்கலாம், ஆனால் டவுன் ஆகாத கொஞ்சம் நீடிப்பாங்க, அதை கொஞ்சம் பார்த்துக்கிடணும். அதனை அடுத்ததாக தாயாரினுடைய உடல்நிலையில கொஞ்சம் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டியது மிக மிக அவசியமானது. அதனை அடுத்த அமைப்பாக வேலை கிடைக்கும், உத்தியோகம்லாம் ஓரளவுக்கு நல்லா ஓடிக்கிட்டு இருக்கும், தொழில் நடந்துக்கிட்டு இருக்கும், அதெல்லாம் ஓடிடும், பயப்பட வேண்டாம். ஆனால் தொழில் சார்ந்தும் உத்தியோகம் சார்ந்தும் மிக கடுமையான மன உளைச்சலோ அல்லது தேவையில்லாத குழப்பங்களோ அடிக்கடி ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ஒரு நிம்மதியாக போகணும், வேலை பார்த்தோம் வந்தோம்னு இருக்காது. ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ் வேலை செய்கிற இடங்கள்லையும் தொழில் செய்கிற இடங்கள்லையும் இருந்துக்கிட்டே இருக்கும். அது நீடிக்கும், அதை ஒன்றும் மாற்ற முடியாது. அதனால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட வேண்டியது அவசியம். ஆக இந்த இடங்கள்லாம் நீங்கள் கொஞ்சம் நிதானிச்சு இருக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான இடங்களாக உங்களுக்கு விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் அமரை அமைகின்றதுங்க. ஆக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பெருசாக சூப்பர்னு சொல்ல முடியாது. ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ஓகே, ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் ஆரோக்கிய அமைப்புகளிலும் உத்தியோக தொழில் அமைப்புகளிலும் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு காலகட்டமாகவே இந்த காலகட்டம் அமைகின்றது. பார்த்திருந்துக்கிடுங்க. பரிகாரமாக இறைவன் காலபைரவ பெருமானை வழிபாடு செய்வது மிக மிக நன்மை. நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.